அனைவருக்கும் வணக்கம். ஸ்வீட் பம்கின்னு பூசணிக்காய் இது. இந்த பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொடி மாஸ் தான் செய்ய போகிறோம். பொடி மாஸ்னால் வந்து சப்பாத்திக்கு ஒரு சைடிஷாக அதை செய்ய போகிறோம். இதை வந்து கட் பண்ணிட்டு தோலெல்லாம் செதுக்கிடலாம். செதுக்கிட்டு எப்படி செய்யுதுன்னு காமிங்க. இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். இதை பூசணிக்காய் நம்ம இதை கட் பண்ணிடலாம். பாருங்கள், பழம் சூப்பர் கலரில் அருமையாக இருக்குது. சரி சரின்னு பாருங்கள், மேலே பச்சை கலர் இருந்தால் கூட அந்த உள்ளே பாருங்கள் பழம் சூப்பரான கலரில் அருமையாக இருக்குது. கட் பண்ணியிருக்குங்க. ஆனால் கலர் வந்து பாருங்கள், மேலே பச்சை கலராக இருக்குது. ஆனால் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே மஞ்சள் கலரில் சும்மா ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த தோலை செதுக்கிட்டு நம்ம க்ளீனாக கட் பண்ணிடலாம். இப்போது அந்த பூசணிக்காய் வந்து பாருங்கள், சின்ன பீஸாக எட்டு பீஸாக கட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இந்த தோலை வந்து செதுக்கிடணும். நம்ம அந்த பொடிமா சேர்த்தால் தோல் நீக்கிறோம், இல்லைன்னா அந்த தோலை கூட சேர்த்தே போடலாங்க. தோல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த பொடி மாசுக்கு நம்ம தோல் தோல் சேர்த்தா வே வேலைக்கு ஆகாது. அதனால் இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு பாருங்கள், தோல் வந்து கட் பண்ணிட்டோம். இந்த விதைகளை மட்டும் எடுங்க. அந்த உள்ள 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 செதை பகுதி அது எதையுமே எடுக்க வேண்டாங்க, எல்லாமே அப்படியே போடலாம். இந்த விதைகள் மட்டும் எடுத்துருங்க. எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து விதையை வச்சு காய வச்சு மறுபடியும் செடி நடலாம். இல்லை காய வச்சுட்டு இந்த விதையோட அப்படியே சாப்பிட்லாம். இந்த விதைகளை கூட பார்த்திங்கன்னா நமக்கு மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இப்போது இவ்வளோதாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு பிச்சு இது பண்ணிக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் தோலை எடுத்துகிட்டு இந்த விதைகளை மட்டும் அந்த உள்பகுதியை சேதை பகுதியை எடுக்கவே வேண்டாங்க. அது அப்படியே இருக்கட்டும், பரவாயில்ல, சாப்பிடலாம். அதில் கூட பெனிஃபிட் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இந்த விதைகளை மட்டும் நீக்கிட்டு தோலை எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த பூசணிக்காய் பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடுறோம். கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேவையான சைஸில் தேவையான சைஸு சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அப்படியே பிளேட்டில் போட்டுடலாம். பூசணிக்காய் கட் பண்ண வேலை ஆச்சு. பார்த்து இதை பாயில் பண்ணிடலாம், வேக வச்சிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிட்டோம். அப்படியே சும்மா சூப்பராக தங்க கலரில் அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? இப்போ செஞ்சிடலாம் இதை. ஆனால் இந்த சைஸில் எல்லாமே கட் பண்ணியாச்சு. இது மாம்பழம் மாதிரி செக்க செவேன்னு சூப்பராக அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ செஞ்சிடலாம் ரெசிபி. இதை பாருங்கள், இதை கட் பண்ணி வச்சிங்களா, இதை மூணு விதமாக வேக வைக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இட்லி பாத்திரத்தை போட்டு, இட்லி பாத்திரம் இட்லி சுடுற மாதிரி கீழே கீழே தண்ணி ஊற்றிட்டு இட்லி பாத்திரத்துக்கு மேல் பகுதியில் வந்து இந்த பூசணிக்காய் வந்து ஆவியிலே கூட வேக வைக்கலாம் ஒன்று. அடுத்தது குக்கரில் போட்டு ஒரே விசில் வேக வச்சு எடுக்கலாம். இல்லைன்னா மாமூலாக நீங்கள் பாத்திரத்தில் எந்த பாத்திரம் வேணாலும் அந்த பாத்திரத்தையும் வேக வச்சுக்கலாம். மூணு விதமாக நீங்கள் வேக வைக்கலாம். நான் குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். அப்புறம் குக்கரில் ஒரே ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி அதிகமாக ஊற்றல. இந்த கட் பண்ண பூசணிக்காய் அதில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு காரம், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம். அடுத்தது இஞ்சி விது ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். இவ்வளோ தாங்க. இதை வச்சு இந்த குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வந்தாலே நல்லா சூப்பராக அருமையாக வெந்துடும். ஒரு விசில் நல்லா வேக வச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? ஒரு ஒரு விசில் நல்லா வேக வச்சாச்சு. இந்த விசில் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. தண்ணி வடிகட்டி அப்படியே மாஸ் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு விசிலே வந்து நல்லா வெந்துருச்சு பூசணிக்காய். இப்போது இந்த குக்கரில் போட்டுடலாம். ஓகேங்களா? இந்த குக்கரில் போட்டு அப்படியே இதை வச்சு ஒரு பொடி மாசு தாங்க. சூப்பராக பொடி ஆகிடும். இதுக்கு மிக்சியோ குக்கரோ ஒரு தேவை இருக்காது. ஓகேங்களா? இந்த பொடி மாசு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்கும். பாருங்கள், நல்லா பொடி பொடியாக ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லாக சூப்பராக அருமையாக இருக்குது. அப்புறம் நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம் இதை. பாருங்கள், சூப்பராக மசிஞ்சிடுச்சு. தாளிச்சிடலாம். இது தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா தேவையில்லைங்க, இதே போதுமாக இருக்கும். தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா ஊற்ற தேவையில்லை. அப்படி தா தாளிச்சிடலாம். தக்காளி போ பூசணிக்காய் பொடிமா செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, நறுக்கிய பூண்டு, கடுகு கலப்பு. இந்த தக்காளி வந்து பூசணிக்காய் கூட போட்டு வேக வைக்கணும். ஆனால் வேக வைக்கல, மறந்துட்டேன். அதனால் இப்போ தாளிக்கும் போது சேர்த்துட்றேன். அப்புறம் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கடுகு கலப்பு, க கடுகு மட்டும் சேர்க்கலைங்க. ஜீரகம், உளுந்து, கடலப்பருப்பு மட்டும் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது நறுக்கிய பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டாச்சு. சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கலாம். அப்புறம் சாம்பார் வெங்காயம் நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வந்து பூசணி கூட போட்டு வேக வைக்கணுமாங்கிற மூணு தக்காளி போட மறந்துட்டேன். அதனால் இப்போ இந்த வெங்காயம் தாளிக்கும் போது இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். சரிங்களா? நல்லா தக்காளி ஃப்ரை ஆகட்டும். தக்காளி பாருங்கள், நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்து அந்த பொடி மாசு பூசணிக்காய் ஊற்றிடலாம், அதில் போட்டுடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது இப்போது கருவேப்பிலை தேவையான அளவு போட்டுடலாங்க. அடுத்தது கொத்தமல்லி போட்டுடலாங்க. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணிங்க நல்லா. ஓகேங்களா? ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம பூசணிக்காய் வந்து இதில் போட்டுடலாங்க. இந்த பூசணிக்காய் வந்து அவ்வளோதாங்க. இப்போ வந்து பூசணிக்காய் வந்து போட்டு எல்லாம் க்ளீனாக கலக்கிங்க. க்ளீனாக கலக்கிட்டு உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கலாங்க. இதே போல் நீங்களே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? பூசணிக்காய் பொடி மாஸ், ஸ்வீட் பம்கின் பொடி மாஸ் அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த முறை பூசணிக்காய் இருந்தால் இதே போல் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு அருமையாக சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் சாதத்தை கூட போட்டு சாப்பிட்லாங்க, தப்பே இல்லைங்க. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு உப்பு காரம் செக் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படிங்கன்னு மட்டும் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? பார்த்தீங்களா, சூப்பராக மஞ்சள் கலரில் அருமையாக வந்துட்டுருக்கு. இவ்வளோ தாங்க. உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிலாம். மாற்றிட்டு அடுத்து நம்ம சப்பாத்தி மாவு பேசி ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகேங்க. சூப்பராக இருந்தது வந்து ஸ்வீட் பம்கினில் பூசணிக்காயில் அருமையான ஒரு பொடி மாவு செஞ்சிட்டோம். பாருங்கள், அருமையாக இருக்குது. அல்வா போல் இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. நான் சொல்கிறத விட நீங்கள் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தபோது தான் எந்த லெவலில் இருக்குன்றது நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஓகேங்களா? அதனால் பூசணிக்காய் இருந்தால் நீங்கள் கூட இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படிங்க மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து நண்பர் உறவினருக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்கட்டும், அவங்களையும் அப்படியே ஷேர் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக மறக்காமல். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வேறு ஒரு ரெசிபி செய்ய வேண்டியது இருக்குது, சப்பாத்தி செய்ய போகிறோம். ஓகே காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கோதுமை சப்பாத்தி செய்ய போகிறோங்க. மாவு வந்து அரை கிலோ எடுத்துருக்கோம். எண்ணெய் வந்து ரெண்டு மூணு டீஸ்பூன் ஊற்றிருக்கோம். உப்பு தேவை போட்டிருக்கோம். இவ்வளோ தாங்க. மற்றபடி அந்த பொருள் நம்ம சேர்க்கலை. அடுத்தது வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். தேவையான தண்ணி ஊற்றி நம்ம க்ளீனாக மாவு பிசைஞ்சிடலாம். நீங்கள் நெய் இருந்தால் நெய் கூட போட்டுக்கலாங்க. இது கூட ஒரு முட்டை கூட போட்டு கலந்து செய்யலாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு முறை நம்ம சப்பாத்தி செய்யும்போது முட்டை கூட கலந்து தான் செஞ்சிருந்தோம். உங்கள் ஆப்ஷன் தான், முட்டை தேவைப்பட செய்யலாம், இல்லை தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு க்ளீனாக பிசைஞ்சிடலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. லைட்டாக எண்ணெய் தொட்டு க்ளீனாக பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு இன்னும் நல்லா பிசைன்னு பிசைஞ்சிட்டு அப்படியே க்ளீனாக மூடி வச்சிடலாம். இப்போ க்ளீனாக பிசைஞ்சாச்சு. லைட்டாக மேலே எண்ணெய் தடவிடுங்க. இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. ஊறுனதுக்கப்புறம் சப்பாத்தி சூப்பராக செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா?
கலத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டிலேயே சுக்கிரன் இருக்கிறதால கல்யாணத்துல பல சிக்கல்கள் இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுவா. அதுக்கு ஏதும் பரிகாரம் இருக்கா? இருக்கு. ஜோசியர் ஒரே போட போட்ட வேண்டியதுதான். நீங்க சொல்லுங்க. அதாவது இந்த ஜாதகத்துக்கு பொருத்தமான ஒரு சுத்தமான ஜாதகத்தை தேர்ந்தெடுத்து இந்த கல்யாணத்தை முடிக்கிறதா.